Hi friends, welcome to Indhu'sinfo. இன்றைக்கி நம்ம ITK grievances குரூப்பில் நம்ம தன்னார்வலர்கள் அவங்களுடைய டவுட்ஸ் கொஞ்சம் போட்டிருக்காங்க, அவங்களுடைய கருத்தை பதிவிட்டிருக்காங்க. அதையெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் என்னன்ட்டு பாருங்கள். முதல் ஒருத்தர் வந்து எங்களுடைய மொபைல் எண்ணை சேஞ்ச் பண்ணி எவ்வித பிழையும் இல்லாமல் எங்களுடைய ITK சான்றிதழை பதிவிறக்கம் செய்து கொள்ள ஆப்ஷன் தாருங்கள் ப்ளீஸ் சார் மேம். இதில் எங்களுடைய கடின உழைப்பு தியாகம் அடங்கியுள்ளது. அதாவது நமக்கு பெரிய பிரச்சனை என்னென்னா, நமக்கு ஒரு ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பரை வந்து சேஞ்ச் பண்ண முடியாமல் இருக்கிறது தான். ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம ITK apply பண்ணும்பொழுது நம்ம பேரண்ட்ஸ் நம்பர் கூட கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஏதோ ஒரு சைட்டில் அப்ளை பண்ணுறோன்ட்டு நம்ம நம்பர் கொடுக்காம ஒரு பேரண்ட்ஸ் நம்பர் கொடுத்துருப்போம், ஹஸ்பண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, இல்லை அவங்கக்கிட்ட இருக்க ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் ஏதாவது கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து எல்லாத்துக்குமே அந்த ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் தான் அத்தியாவசியம்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போதைக்கு அவங்க ஆல்டர்னேட் ஆப்ஷன் எதுவுமே கொடுக்கல. ஸோ நீங்கள் எல்லாருமே உங்களுடைய மெசேஜ் வந்து கிரீவன்ஸில் போட்டிருக்கீங்க, அவங்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஆல்டர்னேட் சொல்யூஷன் கொடுப்பாங்க. எல்லாம் வெயிட் பண்ணுங்கள், யாரும் கஷ்டப்படாதீங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு எடிட் ஆப்ஷன் வரும். ஏன்னா இப்போதைக்கு register mobile number, register mail ஐடின்னு தான் எல்லாத்துலேயுமே அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கெல்டான் எக்ஸாம் ஆகட்டும், ஆதார் ஆகட்டும், நம்மளை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுனாலும் அந்த ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் வழியாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர்கிட்ட அந்த மொபைல் நம்பர் இப்போ இல்லை, சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறதுக்குன்னு வரும்பொழுது. ஸோ கண்டிப்பாக அவங்க ஒரு ஆப்ஷன் தருவாங்க. ப்ளீஸ் எல்லாம் வெயிட் பண்ணலாம். சான்றிதழ்ங்கிறது இப்போ எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு ஆப்ஷன் தருவாங்க, யாரும் கவலைப்படாதீங்க. செகண்ட் பாருங்கள், மெயில் ஐடி வரல சிஸ்டர், மெயில் ஐடி வர என்ன பண்ணணும், எப்படி சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறது? ஸோ நீங்கள் எல்லா மெயில் ஐடி வராதவங்க அதில் வந்து அந்த பாருங்கள், அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும், எடிட் ஆப்ஷன் வந்து மெயில் ஐடியை சேஞ்ச் பண்ணுறதுக்கு எடிட் ஆப்ஷன் ஒரு பென் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேறு மெயில் ஐடி கொடுக்கலாம். ஓடிபியெல்லாம் என்ட்ரு பண்ணது பிறகு, அதாவது மேலே கிளிக் செய்யவும்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்களன்னா மட்டும்தான் உங்களுக்கு மெயில் ஐடிக்கு போகிற ஆப்ஷன் இருக்கும். கீழே வந்து ஓப்பன் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் கியூஆர் கோட் சைன் இல்லாமல் தான் உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். அதை பண்ணாதீங்க யாரும். அதுக்கு மேலே இங்கே கிளிக் செய்யவும் அப்படின்னு சொல்லி அந்த எல்லோ கலர் பட்டனுக்கு பக்கத்தில் கோ பேக்குன்னு எல்லோ கலர் பட்டன் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் இங்கே கிளிக் செய்யவும் அப்படின்னு ஒன்று இருக்கும். கியூஆர் கோட் சைனோட டவுன்லோட் பண்ணணும்னா அதை கிளிக் பண்ண மட்டும்தான் உங்களுக்கு அந்த மெயில் ஐடி ஆப்ஷன் வரும். ஒருவேளை மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணணும்னா அந்த எடிட் ஆப்ஷன் கொடுத்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து, நான் ITK ஆப்பில் பதிவு செய்த தொலைபேசி எண் இப்போது இல்லை, அதனால் சர்டிஃபிகேட் டவுன்லோட் செய்ய முடியவில்லை. ஸோ புதிய தொலைபேசி எண்ணை எப்படி பதிவு செய்வது? ஸோ இதுக்கான ஆப்ஷன் வருங்க, எல்லாருமே வெயிட் பண்ணலாம். நிறைய பேர்கிட்ட மொபைல் நம்பர் இல்லை. ஸோ உங்கள் grievances குரூப்பில் நீங்கள் எல்லாருமே போட்டிருக்கீங்க, அதை அவங்களும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க அப்டேட் கொடுப்பாங்க சீக்கிரமாகவே. அடுத்து சார் மேம், இல்லம் தேடி கல்வி சான்றிதழில் என் பெயரை காணவில்லைங்க மேம், தயவு செஞ்சு பெயரை தட்டச்சு செய்து தாருங்கள். ஸோ பேரே இல்லை, அதாவது வந்து ராங்காக நேம் இருக்குது, தலை தமிழில் இருக்குது, இல்லை பொண்ணு பேரே இல்லை. இது மூணுத்துக்குமே வந்து சொல்யூஷன் என்னென்னா, நீங்கள் பெயர் இல்லை, இப்போ ராங்காக இருக்குது, பெயர் திருத்தம் செய்யவும் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி கோஆர்டினேட்டருக்கு ப்ராப்பரான ஒரு சர்டிஃபிகேட் உங்கள் மொபைலில் இங்கிலீஷில் இங்கிலீஷில் நேம் வேணுமா, அந்த இங்கிலீஷ் நேமோடு இருக்க மாதிரி மார்க் ஷீட்டோ டுவெல்த்துதோ டென்த்துதோ ஏதோ ஒன்று ப்ராப்பரான அந்த கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுங்க.
அப்போ எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம், கேட்போம்ப்பா, கேளுங்க. கேமுட் ஹெல்ப் டெஸ்க் சேலரி வாலண்டியர்ஸ்க்கு சேலரின்னு சொல்லி தானே சொன்னாங்க, இப்போ நைட்டு மேம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, இந்த கேமுட் வந்து ஒர்க் பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சேலரி போட்டப்பயே ஹெல்ப் டெஸ்க்கு சேலரி இருந்தால் அவங்க போட்டிருப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் அதுக்கு போடலைன்னா மேபி அவங்க போட மாட்டாங்கன்னு தான் அர்த்தம் போல். பட் நம்ம கேட்குறது நம்ம உரிமை, ஏன்னா வேலை செஞ்சுருக்கோம், சும்மா யாருமே பண்ண மாட்டாங்க இல்லையா. ஹெல்ப் டெஸ்க்குன்னு போயிட்டு வேலை செஞ்சுருக்கோம் இல்லையா. நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. நீங்கள் கேட்டு எப்படியாவது சேலரியை வாங்க பாருங்கள். grievances குரூப்பில் நீங்கள் கேட்டுகிட்டே இருங்க, அப்போ தான் அது அவங்களுக்கு தெரிய வரும். நெக்ஸ்ட்டு மேம், நீங்கள் ப்ரிவியூவில் இருக்க சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணால் சைன் கியூஆர் கோட் இல்லாமல் தான் வரும். கோ பேக் ஐக்கான் கிட்ட சான்றிதழ் பதிவிறக்கம் செய்ய இங்கே கிளிக் செய்யணும்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி இமெயில் ஐடி கேட்கும், ஓடிபி கேட்கும், கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் மேம். பாருங்கள், ஒரு வாலண்டியர் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அதுதான் அந்த ப்ரிவியூ அப்படின்னு இருக்கும் இல்லையா, அங்கே கீழே ஓப்பன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்களன்னா கியூஆர் கோட் சைன் இல்லாமல் தான் வரும். அந்த go back go back icon கிட்ட பக்கத்தில் சான்றிதழ் பதிவிறக்கம் செய்ய இங்கே கிளிக் செய்யணும்னு இருக்கும். அதை கொடுத்து ஓடிபி இமெயிலுக்கு போகும். அந்த ஓடிபி நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். அடுத்து joining date and village name தவறாக உள்ளது, எப்படி மாற்றுறது, தயவு செய்து கூறவும். இதாங்க இப்போதைக்கு நேமுக்கு வந்து கரெக்ஷனுக்கு மட்டும் தான் அவங்க அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறதும் சரி, இல்லை ஜாயினிங் டேட்டு வில்லேஜ் நேம் வந்து தப்பாக இருந்தால் இதையெல்லாம் மாற்றுவதற்கு இன்னும் எதுவும் எடிட் ஆப்ஷன் கொடுக்கல. அவங்க ஒன்ஸ் எடிட் ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா, அதாவது நம்ம ஐடிகே ஆப்லேயே உள்ள ப்ரொஃபைல் கீழே நம்மளுடைய நேமு, எந்த ஹேபிடேஷன், எந்த வில்லேஜ் இதெல்லாம் இருக்கும். அது அதன்படி தான் அவங்க கொடுத்துருப்பாங்க. மேபி அது ராங்காக இருந்துச்சுன்னா அதுக்கு நமக்கு எடிட் ஆப்ஷன் கொடுத்தா மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம், கண்டிப்பாக வரும். பட் உங்களுடைய குறை குறைகளை வந்து அந்த grievances குரூப்பில் போடுங்க. அப்போ தான் அவங்க பார்த்து அதுக்கான ஏதாவது ஒரு சொல்யூஷனை கொடுப்பாங்க. சர்டிஃபிகேட் கூட டவுன்லோட் பண்ண முடியல, இதுதான் தன்னார்வலர்களின் நிலையான்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது ஹைடெக் லேப் பணி செய்த ஜாயின் செய்தவர்களை தவிர மற்றவங்களோட நிலை என்ன? ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் ஒரு நல்ல நிலையில் போயிருக்காங்க, மற்ற வாலண்டியர்ஸ்க்குலாம் என்ன நிலைன்னு ஒரு தன்னார்வலர் கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே ஏதாவது வாய்ப்பு கொடுப்பாங்கப்பா, நம்ம வெயிட் பண்ணுவோம், நம்பிக்கையோடு காத்திருப்போம். என் பெயரை தமிழ் தட்டச்சு செய்திருப்பாங்க போல தெரியுது, பெயரை ஆங்கிலத்தில் தட்டச்சு செய்யணும். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து பெயர் திருத்தம் பண்ணணும் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி மட்டும் தான் பண்ண முடியும். அப்போ தான் கோஆர்டினேட்டர் கிட்டே போயிட்டு அது சேஞ்ச் ஆகி வரும்ப்பா. ஸ்டூடெண்ட்ஸ் நேம் லிஸ்ட் ஆட் பண்ணிட்டேன், பட் மாணவர் வருகையில் நேம் காமிக்கலை. ஸோ இந்த டூ பாயிண்ட் ஓ எடுக்கிறவங்களுக்கு வந்து இப்போ நிறைய நம்ம டூ பாயிண்ட் ஃபஸ்ட்டு ஐடிகே எடுக்கும்போதே நிறைய அட்டண்டன்ஸ் சேர்க்க முடியாது, சேர்த்தா அதுவே வந்து டபுள் டபுளாக காட்டும், அது மாதிரி நிறைய பிரச்சனை இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு ஆப் ஆப்புமே அப்டேட் வெர்ஷன் வரும்போது தான் இந்த இது கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். இப்போதைக்கு உங்களுக்கு என்ன வருதோ, என்ன நேம் வருதோ அதுக்கு ப்ரெசென்ட் ஆப்ஷன் போட்டு நீங்கள் கொடுங்க. அண்ட் then அடுத்து பாருங்கள், அன்இன்ஸ்டால் பண்ணி மறுபடியும் லாக் அவுட் கொடுத்து பார்த்தேன், அப்பையும் நேம் வரல. கேமரா ஆப்ஷன் மட்டும்தான் வருது, நேம் வரல. இது வந்து முழுக்க முழுக்க வந்து அந்த ஐடிகே ஆப்பில் இஷ்யூ தாங்க.
அப்டேட் வெர்ஷன் வர வரைக்கும் நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் கிரீவன்ஸில் போட்டுட்டீங்க, கண்டிப்பாக அவங்க அதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு கேமரா ஆப்ஷன் வருது இல்லையா, ஸோ ஃபோட்டோ எடுத்து அதை சப்மிட் பண்ணி விட்டுடுங்க. ஸோ நீங்கள் அட்டண்டன்ஸ் போட்ட மாதிரி தான் கணக்கு, பட் வந்து உங்களுக்கு ஆப் தான் ஒர்க் ஆகலை. நெக்ஸ்ட், உங்களின் கோரிக்கை தங்களுடைய ஒன்றிய பொறுப்பாளருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சான்றிதழ் ப பதிவிறக்கம் தயாரானதும் தங்களுக்கு தெரிவிக்கப்படும். ஸோ நீங்கள் வந்து பெயர் திருத்தம் செய்ய வேண்டும்னு கொடுத்து நீங்கள் அட்டாச் பண்ணி டாக்குமெண்ட்லாம் நீங்கள் சென்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போ வர மெசேஜ் தான் உங்களுக்கு இது. ஸோ உங்களுக்கு ஒன்ஸ் அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு அகைன் ஒரு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து, ஐயா வணக்கம். இல்லம் தேடி கல்வி ப்ரொஃபைலில் கொடுத்த இமெயில் ஐடி இப்போ என்கிட்ட இல்லை. தற்சமயம் அனைத்து பதிவுலையும், அதாவது சுய விவர படிவம், மைய செயல்பாட்டு அறிக்கை, எலக்ட்ரானிக்ஸாக எல்லாத்தையுமே பயன்படுத்தி வரும் இமெயில் ஐடி கொடுத்து அனைத்து செயல்பாடுகளும் வெற்றிகரமாக செய்து வருகிறேன். ஆனால் சான்றிதழ் பதிவிறக்கம் செய்ய பதிவு செஞ்சால் ஓடிபி வந்து ஓல்டு இமெயில் ஐடிக்கு செல்கிறது. இதுக்கு மட்டும் நமக்கு ஆப்ஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இமெயில் ஐடி நாங்கள் ஷோ ஆகும். அதாவது சான்றிதழ் பதிவிறக்கம் செய்ய இங்கே கிளிக் செய்யவும்னு ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணதும் கீழே மெயில் ஐடி வரும். ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு எடிட் ஆப்ஷன், ஒரு பென்சில் சிம்பிள் மாதிரி இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி வேறு இமெயில் ஐடி உங்களுக்கு எதுக்கு வேணுமோ அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணி சப்மிட் கொடுத்தா அந்த புது இமெயில் ஐடிக்கு தான் ஓடிபி போகும். ஸோ நீங்கள் அதை கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நமக்கு ஆப்ஷன் இருக்குது இமெயில் ஐடி வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு. அடுத்து, ஐயா வணக்கம். மகளிர் உரிமை தொகை பதிவு எப்போ செய்ய முடியும் சொல்லுங்கள் ஐயா. இது வந்தால் எங்களுக்கு உதவியாக இருக்கும். இது வரவில்லை வர வரவில்லை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மகளிர் உரிமை தொகை பதிவு எப்போ செய்ய முடியும்? ஸோ வந்து அகைன் வந்து உங்களுக்கு கேம்ப் அமைக்க போகிறாங்கங்க, இ சேவை மூலயமா இல்லை வந்து வேறு ஏதாவது வகையில் ஒரு இடத்துல கேம்ப் மாதிரி போட்டு அகைன் அப்ளை பண்ணுறதுக்கு வரும். அந்த டைமில் நம்ம தன்னார்வலர்களுக்கு வேலை வாய்ப்பு வர வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படி இல்லைன்னா அந்த டைமில் வந்து பண்ணாத பண்ணாதவங்க இப்போ இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு வரப்போகுது இல்லையா. ஆக்சுவலாக வந்து நேற்று மெசேஜ் வர வேண்டியது இன்றைக்கி கிரெடிட்டட் மெசேஜ் வர வாய்ப்பு இருக்குது, அந்த ஒரு ரூபாய் மெசேஜ். ஸோ அவங்களுக்கு வந்த அப்புறம் இந்த கேம்ப் வரும். ஸோ அதில் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். Next, department of school education சொல்லிட்டு மெசேஜ் வந்திருக்கு. அதில் ஆளுமைகள் உரையாடுவோம், யாருக்காச்சும் இதை பற்றி தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. ஆமாங்க, இது விழுதுகள் ஸ்கீம் நம்ம அப்ளை பண்ணோம் இல்லையா, நம்ம ஸ்கூலோட நம்ம ஆலமரத்து பசுமரத்தாணி போல் அந்த ஆலமர விழுதுகள் போல் அப்படின்னு சொல்லி ஸ்கீமில் நம்ம நேமு நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா. அந்த ஸ்கீமில் யார் யார் போட்டிங்களோ அவங்களுக்கு எல்லாமே வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜ் வந்திருக்கும். அதாவது வந்து அந்த விழுதுகள் ஸ்கீமில் போட்டவங்களுக்கு மட்டும்தாங்க இந்த மெசேஜ் வந்திருக்கும். என்னென்னா முன்னாடி அந்த ஸ்கூலில் படித்து நல்ல நிலைமையில இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட காணொலி வாயிலாக பேசி அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கீம் தான். ஸோ அந்த ஆளுமைகள் உரையாடுவோம் அந்த டேட் டைமிங் எதனா கொடுத்துருப்பாங்க. நீங்களும் அதில் கலந்துக்கலன்னா அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அகைன் உங்களுடைய கோரிக்கை வந்து ஒன்றிய பொறுப்பாளருக்கு அனுப்பப்பட்டுள்ளது, அதை தான் கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் என்ன பண்ணணும்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு மெசேஜ் வந்து நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ வேறு ஏதாவது இது மாதிரி மெசேஜஸ் இருந்தாலும் நான் உங்களுக்கு அதோட டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஏதாவது உங்களுக்கு கருத்து இருந்தால் நீங்கள் நம்ம கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. Thank you.